உண்டாகும் இடறலை குறித்து பார்க்க போகிறோம். யோவான் 11:27 வாசிக்கலாமா? அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, நீர் உலகத்தில் வருகிறவரான தேவகுமாரனாகிய கிறிஸ்து என்று நான் விசுவாசிக்கிறேன் என்றான். அடுத்தது யோவான் 12:13 வாசிக்கலாமா? குருத்தோலைகளை பிடித்து கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போகும்படி புறப்பட்டு, ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று ஆர்ப்பரித்தார்கள். நல்லா பார்த்துக்கோங்க, இதுல இஸ்ரவேலின் ராஜா. அப்புறம் யோவான் 12:45, என்னை காண்கிறவன் என்னை அனுப்பினவரை காண்கிறான். அப்புறம் யோவான் 10:24, 20. அப்பொழுது யூதர்கள் அவரை சூழ்ந்து கொண்டு, எதுவரைக்கும் எங்கள் ஆத்துமாவுக்கு சந்தேகம் உண்டாக்குகிறீர்? நீர் கிறிஸ்துவானால் எங்களுக்கு தெளிவாய் சொல்லும் என்றார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, அதை உங்களுக்கு சொன்னேன், நீங்கள் விசுவாசிக்கவில்லை. என் பிதாவின் நாமத்தினாலே நான் செய்கிற கிரியைகளே என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறது. யோவான் 12:47. அதற்கு முன்பாக யோவான் 10:38 நான் வாசிச்சிடலாம். நான் வாசிக்கிறேன். செய்தேனேயானால் நீங்கள் என்னை விசுவாசியாதிருந்தாலும் பிதா என்னிலும் நான் அவரிலும் இருக்கிறதை நீங்கள் அறிந்து விசுவாசிக்கும்படி அந்த கிரியைகளை விசுவாசியுங்கள் என்றார். இப்போ 12:47 வாசிச்சிடலாம். ஒருவன் என் வார்த்தைகளை கேட்டும் விசுவாசியாமற் போனால் அவனை நான் நியாயம் தீர்ப்பதில்லை. நான் உலகத்தை நியாயம் தீர்க்க வராமல் உலகத்தை ரட்சிக்க வந்தேன். இப்ப பாருங்க, இங்க ஏசப்பா சொல்றாங்க, இந்த புஸ்தகத்தில் உள்ள வசனங்கள் என்றோ வார்த்தைகள் என்றோ அங்க இயேசு கூறவில்லை. என்ன சொல்றாருன்னா, மிகவும் தெளிவாக நான் சொன்ன வசனங்கள், திரும்பவும் சொல்றேன் மக்களே, நான் சொன்ன வசனங்கள். அவர் இங்க இந்த புஸ்தகத்தில் உள்ள எல்லா வசனங்களும் உங்களை நியாயம் தீர்க்கும் என்று சொல்லவில்லை. நன்றாக கவனியுங்கள். மிக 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 முக்கியமான ஒரு செய்தி என்னன்னா, இங்க ஏசப்பா தான் வாய் திறந்து பேசிய வசனங்கள் மட்டுமே நியாயம் தீர்க்கும் என்று சொல்லியிருக்கிறாங்க.
நல்லா பாத்துக்கோங்க. அடுத்தது யோவான் 13:16 நம்ம படிக்கலாம். ரொம்ப அழகா இருக்கும். இதெல்லாம் நீங்க படிக்கும்போது ஏசப்பா எவ்வளவு அழகா தன்னை வெளிப்படுத்தி இருக்காரு அப்படிங்கிறத காண முடியும். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஊழியக்காரன் தன் எஜமானிலும் பெரியவன் அல்ல, அனுப்பப்பட்டவன் தன்னை அனுப்பினவரிலும் பெரியவன் அல்ல. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அனுப்பப்பட்டவன் தன்னை அனுப்பினவரிலும் பெரியவன் அல்ல. இந்த இடத்துல ஏசப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு இத ஒரு அழகான ஒரு சின்ன ஒரு காரியத்தை வச்சு வெளிப்படுத்தினாங்க. என்ன அப்படின்னா, ஒரு டாக்டர் வந்து ஒரு ஊழியம் செய்யறதுக்காக புறப்பட்டு போகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அந்த இடத்துல அந்த நம்ம வந்து ஏசப்பாவோட வேலையை செய்ய போயிருக்கோம். அப்போ இயேசுவின் நாமத்தினால அந்த வியாதியஸ்தருக்கு சுகம் கொடுக்க வேண்டும். அப்போ அங்கே போய்விட்டு அந்த வியாதியஸ்தரை பார்த்தவுடன் ஒரு நிமிடம் கூட இவரு நம்ம டாக்டர், அதனால நம்ம வந்து இந்த வியாதிக்கு தீர்வை சொல்லி விடலாம், இந்த மாத்திரையை யூஸ் பண்ணுங்க, இது பண்ணுங்க அப்படின்னு அவரு தன்னோட சொந்தத்துல இருந்து எந்த ஒரு சொல்யூஷனையும் கொடுக்காம அவர் என்ன வேலைக்காக அங்க போயிருக்கிறாரு? ஊழியம் செய்ய போயிருக்கிறாரு. அந்த ஊழியத்தை மாத்திரமே அவர் செய்து, அதாவது இயேசுவின் நாமத்தினால சுகத்தை கொடுத்துட்டு விடுதலையை கொடுத்துட்டு வரும்போது இந்த இடத்துல எவ்வளவு அழகான இந்த வசனம் ஒப்பிட்டு அவர் சொல்றார் பாருங்களேன். என்ன சொன்னாருன்னா, பாரு, ஒரு டாக்டர் போய் ஊழியம் செய்ய அவர் வந்திருக்கிறாரு, அதாவது இந்த உலகத்தை ரட்சிக்க இயேசப்பா வந்திருக்கிறாரு. அதே போல அந்த டாக்டர் அங்க போய் ஊழியம் செய்யறதுக்காக போயிருக்கிறாரு. இப்போ அவர் தான் ஒரு டாக்டர், அதனால நான் இந்த நோய்க்கு இந்த மருந்து கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தன்னை அவர் வெளிப்படுத்தாமல் தன்னை அனுப்பின இயேசு ராஜா, அதாவது பரிசுத்த ஆவியானவர் தன்னை புறப்பட்டு போய் ஊழியம் செய்ய விடுதலையாக்க தந்த அந்த நேரத்தை சரியா செஞ்சு இயேசுவின் நாமத்துல விடுதலையை கொடுத்துட்டு அவர் வரும்போது அவர் தன்னுடைய தான் அனுப்பப்பட்ட அந்த வேலையை செய்து முடித்த அந்த ஒரு பராக்கிரமம் இருக்கிறதே, அந்த ஒரு பலன் இருக்கிறதே, அதற்கு ஈடு ஒன்றுமே இல்லை மக்களே. அதே போல ஏசப்பா தான் வந்த வேலையை மாத்திரமே மிக மிக கவனமாய் செய்து முடித்தார். இப்போ இதை நம்ம எப்படின்னா, அவர் தேவகுமாரன், அதாவது மனுஷகுமாரனாக வந்தார் இல்லையா? அதனால் அந்த வேலையை மாத்திரம் ஏசப்பா முடித்து அநேக முறை அவர் தாம் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் என்று தான் மனித ரூபத்தில் இருக்கும்போது நிறைய இடத்துல அவருக்கு சொல்றாரு. பிதா என்னை காண்கிறவன் பிதாவை காண்கிறான், நான் அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியானவர், நான் போனாதான் பரிசுத்த ஆவியானவர் வருவாரு, தேற்றரவாளன் வருவாரு, இப்படி என்ன அழகா சொல்றாரு பாருங்களேன். ஆனால் இந்த முட்டாள் ஜனங்கள், அதாவது உணர்வில்லாத அறிவில்லாத இந்த ஜனங்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா அறிந்து கொள்ளவில்லை. அதனால்தான் ஏசப்பா சொல்றாங்க ஒரு இடத்துல, என்னது ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. உணர்வில்லாத இந்த ஜனங்கள் என்ன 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 சொல்றாரு தெரியுமா? அதாவது உங்களுக்கு மனதில்லாது இருக்கிறதுனால் நீங்கள் அறிந்து கொள்ளவில்லை. உங்களுக்கு மனசு இருந்திருந்தனா கண்டிப்பா நீங்க என்ன தேடி கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆனா என்னோட கிரியைகளை கண்டு அதையும் நீங்க வெறுத்துட்டீங்க, அதாவது நிராகரிச்சிட்டீங்க. அந்த கிரியைகளை கூட பார்க்க உங்களுக்கு மனது இருக்கவில்லை. அதுல இந்த வசனங்கள் உங்களை இடற பண்ணிவிட்டது. ஏன்னா உங்களுக்கு மனது இல்ல, அதனால அவர் உங்களை இடற பண்ணினார். அவர் தலைக்கு மூளைக்கல். ஓகே, அவரே இடறுதற்கு ஏதுவான கல்லாவும் இருக்கிறார். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் மக்களே, உங்களுக்கு வாஞ்சை இருந்ததானால் கண்டிப்பா என் இயேசுவை நான் கண்டு கொள்ள வேண்டும் என்ற வாஞ்சை இருந்தால் அவரே வந்து உங்களுக்கு அவரை வெளிப்படுத்துவார். இது எவ்வளவு பெரிய உண்மை தெரியுமா? நாம் வாஞ்சிக்கும் போது, நாம் விசுவாசிக்கும் போது, நாம் தேடும் போது, நாம் தட்டும் போது திறக்கப்படுகிறது, கேட்கும் போது கொடுக்கப்படுகிறது. அருமையான மக்களே, நாம ஒரே ஒரு விசை உண்மையான இறைவன், உண்மையான இயேசு எனக்குள்ள வர வேண்டும் என்று நாம வாஞ்சித்தோமானால் போதும், அவரே வருவார், கண்டிப்பாக வருவார். அதற்கு ஒரே ஒரு சின்ன வழி என்ன அப்படின்னா, அவர் இப்ப சொல்லிட்டார் இல்லையா, நான் பேசின வசனங்கள், அதாவது அவர் கூறின வசனங்கள் தான் நியாயம் தீர்க்க போகுது. அப்போ அவர் பேசின, அப்போ இந்த மனுஷகுமாரனா வந்த இயேசு பேசின வசனங்கள் எங்க இருக்கிறது மக்களே? மத்தேயு, மாற்கு, லூக்கா, யோவான் இந்த 4 சுவிசேஷ புஸ்தகத்தில் இருக்கிற சுவிசேஷங்கள் மட்டுமே உலகத்திற்கு அறிவிக்கப்பட வேண்டிய சுவிசேஷம். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. இதுவே நாம் கூறத்தக்க ஒரே சுவிசேஷமாய் இருக்கும் மக்களே. மனம் திரும்பி ஒருவன் சிறு குழந்தையை போல மாறி தேவனுடைய ராஜ்யத்தை, அதாவது பரலோக ராஜ்யத்தை தன் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டால் ஒழிய பரலோகத்தில் பிரவேசிக்க முடியாது. இது எவ்வளவு நிசப்தமான உண்மை தெரியுமா? அவர் தான் வந்த வேலையை முடித்தார். தான் தனக்கு கட்டளையிடப்பட்ட எல்லா கிரியைகளையும் பிதாவின் சித்தத்தின்படி செய்தார் இல்லையா? இன்றைக்கு நீங்களும் நானும் அதே மாதிரி செய்யதான் அழைக்கப்பட்டிருக்கிறோம் மக்களே.
இயேசு சொன்னார் யோவான் 8:24 விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களில் சாவீர்கள். என்ன அழகான வசனம் தெரியுமா இது? நாம் மாமிசத்தில் வந்த இயேசுவை விசுவாசியா விட்டால் பாவத்துல சாவோன்னு சொல்லியிருக்கிறாரு. யோவான் 8:25 நீங்க படிச்சீங்கன்னா அழகா வெளிப்படுத்துறாரு. நான் ஆதி முதலாய் உங்களுக்கு சொல்லி இருக்கிறவர் தான். அப்படி என்றால் அந்த மேசியா நான் தான் சொல்றாரு. இதுல இடறல் என்னன்னா, யோவான் 8:27 பிதாவை அவர்களுக்கு அவர் வெளிப்படுத்தினார். கரெக்டா? 8:29 என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார். இதுல இடறல் என்ன தெரியுமா? யோவான் 8:43 அவர்கள் மனதில்லாதிருந்தார்கள், அதனால்தான் அவர்கள் அவரை அறிந்து கொள்ளவில்லை. அருமையான தேவ ஜனமே, இன்றைக்கு நாம் மனதில்லாதவர்களாக நம்மளுடைய இருதயத்தை பூட்டி வைத்துக் கொண்டு பாரம்பரிய கட்டுகளிலும் ஒரு 3 மணி நேரம், 2 மணி நேரம், இல்ல 4 மணி நேரம் உபவாச ஜெபம், இந்த கன்வென்ஷன் அப்படி என்று பலவிதமான கூட்டங்களிலும் ஓடி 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 போய் நீங்க சர்ச்சுக்கு போறேன், சபை வேணும், அது வேணும், இது வேணும், ஒரு காங்கிரிகேஷன் வேணும், நான் கம்யூனியன் எடுக்கணும், இப்படியெல்லாம் எனக்கு, நான் மேரேஜ்னா எங்க போவேன், நான் செத்தா எங்க போவேன், இப்படியெல்லாம் நீங்க தேடி தேடி அலைய தேவையில்லை மக்களே. எல்லாத்தையும் ஏசப்பா சொல்லியிருக்கிறாரு. எங்கும் இறைவனை தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. என் இயேசு ராஜா எங்கேயும் வெளிப்படுவார். அருமையான தேவஜனமே, நான் இப்பவும் சொல்றேன், இயேசுவை போல ஒரு அன்பானவர், ஒரு அழகானவர், அப்பா அதை எண்ணி கூட பார்க்க முடியாது. எவ்வளவு எவ்வளவு பெரிய, எவ்வளவு பெரிய மனிதர் தெரியுமா அவரு? நம்ம மனுஷத்துல இருந்தா கூட நீங்க அவர் ஒரு ராஜா, அற்புதமான தேவன், அற்புதமான தேவன். தன் மனிதத்தில் இருக்கும்போது கூட தன் ராஜா என்பதை ஒரு நாளும் வெளிப்படுத்தல. ஐயோ, என்ன ஒரு தாழ்மை, என்ன ஒரு சகிப்புத்தன்மை, எப்படிப்பட்டதான அன்பு மனிதர்கள் மீது. இன்றைக்கு நாம் எவ்வாறு இருக்கிறோம் மக்களே? அன்றைக்கு பிதாவும் இயேசுவும் ஒன்றாக வாழ்ந்தார்கள். அதாவது பிதாவும் மனுஷகுமாரனும் ஒன்றாக வாழ்ந்தார்கள். இன்றைக்கு இயேசுவும் மனிதனாகிய நாமும் ஒன்றாக வாழ்கிறோமா? அவர் சொல்லியிருக்கிறார் எல்லா இடத்திலையும், என் பிதா சொன்னதை செய்யறேன். இன்னைக்கு இயேசு சொன்னதை நாம செய்கிறோமா? எங்க போய் இயேசுவை பாக்குறோம் மக்களே? எங்க போய் இயேசுவை தேடுறோம்? சர்ச்சிலையா? கன்வென்ஷன் கூட்டத்திலையா?
அன்பு ஜனங்களே, அந்த இயேசு உங்க இருதயத்துலதான் இருக்கிறாரு. உங்க இருதயத்தை ஒரே ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு இந்த மத்தேயு, அப்படி இல்லைன்னா நீங்க யோவான் எடுத்து வாசிங்க. அப்பா பரிசுத்தாவியானவரே எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லுங்க. அன்பு தேவ ஜனமே, இந்த வசனங்கள் உங்கள் இருதயத்துக்குள்ள போக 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 ஒவ்வொன்றும் திறவுகோல். இந்த வசனங்கள் ஒவ்வொன்றும் இருதயத்தை திறக்கிற திறவுகோல், உங்கள் ஞானத்தை திறக்கிற திறவுகோல், கட்டப்பட்டிருக்கிற கட்டுகளை உடைக்கிற திறவுகோல், வியாதியஸ்தரை குணப்படுத்துகிற திறவுகோல். இவ்வளோ அழகானது நம்ம கையில கொடுத்திருக்கிறாரு. அதுதான் சொல்லியிருக்கிறாரு. பூலோகத்தில் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்தில் எவைகளை கட்டவிழ்ப்பீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். இப்படிப்பட்ட தேவனையா நாம தேடாம எவ்வளோ நிர்விசாரம். இந்த ஏசப்பா உங்க இருதயத்துல இருந்தார் என்றால், உங்களுக்குள்ள இருந்தார் என்றால் அவர் சமாதான பிரபு. இந்த சமாதானம் நீங்க எங்க போனாலும் இருக்கும் மக்களே. இந்த சமாதானம் உங்க வீடுகள்ல நிரம்பி வழியும், உங்க இருதயத்துல நிரம்பி வழியும், உங்க வேலையில நிரம்பி வழியும். உங்களால வீட்டுல இருக்கவே முடியாது. அவருக்காக ஊழியம் செய்ய எப்படி போவோம், எப்படி போவோம், யாராவது கிடைப்பாங்களா, எப்படி சொல்லுவோம் என்று நாம் தேடி தேடி வாஞ்சித்து அலைவோம் மக்களே. இதுதான் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருக்கிறதற்கான ஒரே ஒரு சைன் என்னன்னா இது மட்டும்தான், இது மட்டும்தான். புறப்பட்டு போய் இயேசுவின் சுவிசேஷத்தை, பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது என்கிற சுவிசேஷத்தை சொல்லாத எந்த மனிதனும் பாவி, பாவி. நாம நினைக்கலாம், நான் சர்ச்சுக்கு போறேன், ஏசப்பாவை தெரிந்து கொண்டேன், ஏசு என்னை ரட்சித்துட்டாரு, நான் தண்ணியில முங்கி ஞானஸ்நானம் எடுத்துட்டேன். ஆனா நல்லா தெரிஞ்சுக்கோங்க மக்களே, இயேசு உண்மையான இயேசு நீங்கள் கண்டு கொண்டால், உண்மையாகவே நீங்க அவரை பெற்றிருந்தீர்களானால், அவர் உங்களுக்குள் வாசம் செய்தாரானால், கண்டிப்பாக அவர் விட்டு சென்ற வேலையை நீங்கள் செய்ய ஓடுவீர்கள். பரலோகத்தின் வேலையை செய்ய ஓடுவீர்கள் மக்களே. உங்களால் இருக்கவே முடியாது, ஒரு கணமும் இருக்க முடியாது, ஒரு நிமிடம் கூட பரிசுத்தமில்லாத வாழ்க்கையை நீங்க வாழ முடியாது. நாம் மாமிசத்தில் இருக்கிறோம், ஆனாலும் நம்மை பரிசுத்தப்படுத்த ஒரு ஒரு நாளும் ஒரு மணி நேரமாவது அவருடைய சமூகத்தில் அவரிடம் பேசாமல், அவரிடம் ஒப்புரவாகாமல், அவரோடு இணைந்திருக்காமல் மணவாட்டி மணவாளனுக்கு உரியதான அந்த அன்பை நாம் பரிமாறிக்கொள்ளாமல் வாழவே முடியாது மக்களே, வாழவே முடியாது. அவருடைய வருகை மிக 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 சமீபம். அதற்கான எல்லா ஆயத்தங்களையும் பரலோகம் செய்துவிட்டது. வானம் திறந்து என் இயேசு வெளிப்பட மட்டுமே செய்ய வேண்டும். இன்றைக்கு இன்னும் இடரல் அடைந்து கொண்டு, இன்னும் தேடு தேடு என்று தேடிக்கொண்டு சுகமடையாமல், தரித்திரத்திலேயும் சுபாவ அன்பில்லாமல், இயேசுவை போல் வாழ தெரியாமல், பகட்டுல, பணத்தாசையில, அகங்காரத்துல, அதிகாரத்துல முதன்மையான இடங்களை தேடி அலைந்து கொண்டிருக்கிற நாம் எங்கிருப்போம் என்று ஒரு நிமிடம் நினைத்து பாருங்கள். அடுத்த நொடி நம் ஜீவன் போனால் நம்ம எங்க இருப்போம் மக்களே? நமக்குள்ள இருக்கிற கோபம், நமக்குள்ள இருக்கிற வெறுப்பு, நமக்குள்ள இருக்கிற பொறாமை, நமக்குள்ள இருக்கிற மேட்டிமை, நமக்குள்ள இருக்கிற அந்த ஒரு ஒரு நிமிடத்தையும் வேஸ்டாக்கி வீணாக்கி கொண்டிருக்கிற அந்த தன்மை எப்படி மாறும்? எங்கே கொண்டு போய் நம்மளை விடும்? ஒரே ஒரு விசை நினைத்து பாருங்கள். அன்பு தேவ ஜனமே, தயவு செய்து யோவான் எழுதின அந்த சுவிசேஷ புஸ்தகத்தை வாசியுங்கள். மத்தேயு, மாற்கு, லூக்கா, யோவான் அருமையாக இயேசப்பா வாய் திறந்து பேசின வசனங்கள். இந்த வசனங்கள் மட்டுமே நம்மை நியாயம் தீர்க்க போகிறது. என்ன அருமையான வசனங்கள்! அவர் வாய் திறந்து பேசின வசனம் மட்டுமே நியாயம் தீர்க்கும். உடனே எல்லாரும் கேட்பீங்க, பழைய ஏற்பாட்டுல அவர் பேசலையா, இங்க பேசலையா, இவரோட பேசலையா? அதெல்லாம் நமக்கு தேவையில்லாதது மக்களே, அதெல்லாம் தேவையில்லாதது. இங்கு இயேசு என்ற புதிய நாமம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம், யெகோவாவிற்கும் மேலான நாமம். உண்மையிலேயே எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம் என்று சொல்றதுல எல்லாம் என்பதுல எல்லாம் ஜீரோ அடங்கிடுச்சு, ஒன்றுமே இல்லை. மிகவும் பெரியதான நாமம் இயேசு என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்பாக எத்தனை நாமங்கள் அவருக்கு கொடுக்கப்பட்ட, கர்த்தத்துவம் உள்ளவர், கர்த்தர், என்னென்னவோ நீங்க சொல்லலாம், யெகோவா, இன்னும் நிறைய அநேக வசனங்களை நீங்க குறிப்பிட்டு காட்டலாம். ஆனாலும் என் இயேசு ராஜா வெளிப்பட்டார். அவருக்கு பெயர் கொடுக்கப்பட்டது, அவருக்கு நாமம் கொடுக்கப்பட்டது. அந்த நாமம் எல்லா நாமத்திற்கும் மேலானது என்று உரைக்கப்பட்டது. அன்று தீர்க்கதரிசிகளின் வாய் உரைத்தவர் இவர்தான் என்று சொல்லப்பட்டது.
நானும் பிதாவும் ஒன்று என்று அவர் அநேக இடங்கள்ல சொல்லியிருக்கிறார். கண்டிப்பாக அங்கிருந்த யெகோவா தேவன் தான் இன்றைக்கு நம்மோடு கூட இருக்கிற இயேசு. இது இல்லவே இல்லை என்று நான் சொல்லவே முடியாது. ஆனா புரிஞ்சு கொள்ளுங்க மக்களே, இயேசு என்கிற நாமம் கொடுக்கப்பட்டாயிற்று. இந்த நாமத்திற்கு மேலானதாக எந்த ஒரு நாமமும் இல்லை. அப்போ நான் ஏன் மத்ததை பற்றி கவலைப்படணும் மக்களே? எனக்கு இயேசு கிடைச்சிட்டாருல்ல, அப்போ அவர் என்ன பேசினாருங்கிறத மட்டும்தானே நான் குறித்து கொள்ளணும். அது குறித்து தானே என்னுடைய நோக்கம், என்னுடைய கவலை. அதன்படிதானே நான் நடக்க வேண்டும். இயேசுதானே எனக்கு தேவன். புரியுதுங்களா? அப்போ இயேசு எனக்கு தேவனானால் அவர் வாய் திறந்து பேசின வசனங்கள் என்னை நியாயம் தீர்க்குமானால், நான் படிக்க வேண்டிய வசனங்கள் அவர் வாய் திறந்து பேசியதாக கூறப்பட்டுள்ள பைபிள்ல மத்தேயு, மாற்கு, லூக்கா, யோவான் இந்த புஸ்தகத்துல அடங்கியுள்ள வசனங்கள். அப்போ இந்த வசனத்தை எவ்வளவு கருத்தோடு எவ்வளவு ஆழத்தோடு நாம் வாசித்து தியானிக்க வேண்டும். இந்த வசனங்கள் உள்ள போக போக அவர் அதுல சொல்லி இருக்கிறாரு. சீஷர்களை பார்த்து சொல்றாரு, ஒரு மணி நேரமாவது விழித்திருக்க கூடாதா? தயவு செஞ்சு அந்த ஒரு மணி நேரத்தை உங்க 24 மணி நேரத்துல ஒரு மணி நேரத்தை நீங்க அவருக்கு கொடுத்து பாருங்களேன். உண்மையா கொடுத்து பாருங்க. அன்பு ஜனங்களே, ஜெபம் என்பது வீதிகளிலோ இல்ல கூப்பாடு போட்டு அங்க 4 பேர் முன்பாக கத்துவது இல்லை. உங்களுக்கும் இயேசுவுக்கும் உள்ளதான தனிப்பட்ட உறவு, ஐக்கியம், ஒன்னஸ். அப்பதான் நீங்க கேட்டதை பெற்றுக்கொள்வீர்கள். எவ்வளவோ நேரம் கேட்கிறேன், இத்தனை வருடங்களாக கேட்கிறேன், நான் பெற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் உங்களுடைய ஜெபங்கள் தூதர்களால் எங்க கொண்டு போகல, அவருடைய சமூகத்தில் போகவில்லை. நன்றாக தெரிந்து கொள்ளுங்க. சுகந்த வாசனையா அவர் நம்மை நுகர்ந்து கொள்கிறார். மற்றவர்களுக்கு அறிவின் வாசனையாக இருக்க வேண்டும் மக்களே, மரண வாசனையாக அல்ல. அன்பு ஜனங்களே, சுயத்தை, அதாவது மாமிசத்தை வெறுத்தால் ஆவியில் கண்டிப்பாக வெளிப்பட முடியும். எல்லா காரியத்திலும் மாமிசமும் ஆவியும் தான் போராடுது. இந்த மாமிசத்தை நீங்க கண்டு கொண்டீர்களானால் அதை தேடவே மாட்டீங்க. எப்படி ஆவியில் அவருடன் ஐக்கியமாவது என்பதை இந்த பைபிள்ல படித்து, அதாவது மத்தேயு, மாற்கு, லூக்கா, யோவான்ல அதுலதான் சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன வசனங்கள் மட்டுமே நம்மளை நியாயம் தீர்க்கும் போது மற்ற வசனங்களை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை மக்களே. இந்த 4 சுவிசேஷ புஸ்தகத்தில் சொல்லி இராத எந்த ஒரு வசனம் வேற எங்கே இருக்கிறதா எனக்கு தெரியவில்லை.
எனக்கு தெரியவே இல்லை. அந்த புதிய உடன்படிக்கைக்கு பாத்திரராக, புதிய பாத்திரமாக நாம் இன்றைக்கு அவரோடு ஐக்கியமாவோமா? அவரை தேடி பெற்றுக்கொள்வோமா?